திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் தலைவர்களில் முக்கியமானவர். திருவண்ணாமலை பகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் முக்கிய செல்வாக்கு மிக்கவர். எந்த தேர்தலிலும் இதுவரை தோல்வியை அடையாதவர். எம்ஜிஆர் காலத்திலிருந்தே அரசியலில் ஈடுபட்டவர். திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சர், முக்கிய தலைவர் ஐயா எவ வேலு அவர்களின் வரலாறை காணலாம். மாண்புமிகு அமைச்சர் ஐயா எவ வேலு அவர்கள் 1951ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 15ஆம் தேதி திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள கூடலூர் கிராமத்தில் பிறந்தார். இந்த கிராமம் Thandarmpattu தொகுதியில் இருக்கிறது. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வரலாற்றில் முதுகலை பட்டம் பெற்றவர். இவருடைய தந்தையார் பெயர் எத்திராஜுலு, இவர் பெயர் வஜ்ரவேலு. அதைத்தான் எவ வேலு என்று அழைக்கின்றார்கள். பலிஜா நாயுடு சமூகத்தைச் சேர்ந்த இவர் ஆரம்ப காலத்தில் எம்ஜிஆரின் தீவிர ரசிகராக இருந்தவர். அந்த காலகட்டத்தில் எம்ஜிஆர் படங்களை விரும்பி பார்த்து இருந்திருக்கின்றார். எம்ஜிஆர் பிடித்து போய்தான் அவர் அரசியல் ஆசையும் அவருக்கு வளர்ந்திருக்கிறது. ஆரம்ப காலகட்டத்தில் முதலில் பம்பு செட் பழுது பார்க்கும் பணிகளில் ஈடுபட்டு வந்திருக்கிறார். இந்த சூழலில்தான் தண்டாரம்பட்டு தாலுகாவில் பிரபலமாக இருந்த தாமோதரன் பேருந்து நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்திருக்கிறார். அங்கு அவருக்கு கிடைத்தது நடத்துனர் வேலை. கூத்துக்கலையிலும் இவர் நாட்டமுடையவராக இருந்திருக்கிறார். இதனால் அரசியலுடன் திரைப்பட விநியோகத்திலும் ஈடுபட்டிருக்கிறார். திலகம் என்ற ஒரு படத்திலும் இவர் நடித்ததாக கூறப்படுகிறது. எம்ஜிஆர் ரசிகராக இருந்த இவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்தவுடன் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொடக்க காலத்தில் அந்த கட்சியில் இருந்த இவர் தண்டாரம்பட்டு ஒன்றிய துணை அமைப்பாளர் பதவியில் இருந்திருக்கின்றார். எம்ஜிஆரின் அன்பை பெற்ற இவர் 1984ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தண்டாரம்பட்டு சட்டமன்ற தொகுதியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். எம்ஜிஆர் காலத்திலேயே இவர் எம்ஜிஆரின் தீவிர விசுவாசியாகவும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அந்த பகுதிகளில் தீவிர பிரச்சார பணிகளிலும் மாநாடு, பொதுக்கூட்டங்கள் போன்ற பணிகளில் எம்ஜிஆருக்கு தீவிரமாக இவர் செயலாற்றியிருக்கின்றார். இவருடைய கட்சி பணிகள் பிடித்துதான் எம்ஜிஆர் இவருக்கு சட்டமன்றத்தில் போட்டியிட வாய்ப்பும் அளித்திருக்கின்றார். அந்த அளவுக்கு எம்ஜிஆரின் தனி மதிப்பையும் அன்பையும் மரியாதையும் பெற்றவர். எம்ஜிஆர் இறந்த பிறகு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் பல குழப்பங்களும் பிரச்சனைகளும் நிலவியது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜானகி அணி, ஜே அணி என இரண்டு அணிகளாக பிரிந்தன.
இதில் ஜானகி அணியினருக்கு அதிகமான பேர் ஆதரவு தெரிவித்தார்கள். ஜெயலலிதா அவருக்கு சிலரே ஆதரவு தெரிவித்தார்கள். இருந்தாலும் பல மிரட்டுகள் ஜெயலலிதா அவர்களுக்கு இருந்தது. அந்த காலகட்டத்தில் ஜெயலலிதா அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக சசிகலா இருந்து பின்புலத்தில் செயல்பட்டார். இதனால் ஜெயலலிதா அவர்கள் வெற்றி பெற எளிதாக இருந்தது. இந்த காலகட்டத்தில் தான் திரு.எ.வ.வேலு அவர்கள் ஜானகி அம்மையாரின் ஆதரவாளராக திகழ்ந்தார். அதன் பிறகு நடிகர் பாக்யராஜ் அவர்கள் எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்த போது அதன் கொள்கை பரப்பு செயலாளராகவும் இவர் இருந்திருக்கின்றார். பிறகு 1995ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இவர் இணைந்தார். Kalaingar தலைமையில் தன்னை இணைத்துக் கொண்டார். Thiruvannamalai தொகுதியில் மிகுந்த செல்வாக்கு பெற்றவராக விளங்கியதால் திராவிட முன்னேற்ற கழகத்திலும் இவருக்கு தனி செல்வாக்கு அப்போது ஏற்பட்டது. இதனால் Thandarmpattu தொகுதியில் 2001ஆம் ஆண்டு இவர் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டது. அந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியும் பெற்றார். அதன் பிறகு 2006ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலும் அதே தொகுதியில் போட்டியிட்டு மாபெரும் வெற்றி பெற்றார். பின்னர் Thiruvannamalai தொகுதியில் 2011, 2016, 2021 தேர்தலில் தொடர்ந்து போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இவர் போட்டியிட்ட தேர்தலில் எதுவுமே தோற்றதும் கிடையாது. Kalaingar கருணாநிதி அவர்கள் தலைமையிலான 2006, 2011ஆம் ஆண்டு வரையிலான திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் உணவுத்துறை அமைச்சராக இருந்தார். 2021ஆம் ஆண்டு சட்டமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டதை அடுத்து 2021ஆம் ஆண்டு மே மாதம் 7ஆம் தேதி அன்று தமிழக பொதுப்பணி துறை, அதாவது பொதுப்பணிகள், கட்டடங்கள் மற்றும் நெடுஞ்சாலை, சிறு துறைமுகங்கள், கரும்பு பயிர் மேம்பாடு மற்றும் தரிசு நில மேம்பாடு அமைச்சராக பதவியேற்றார். திராவிட கொள்கையில் தீவிர பற்று கொண்டவராக விளங்கி வருகிறார். திருவண்ணாமலையில் அருணை மருத்துவக் கல்லூரி மற்றும் பொறியியல் கல்லூரியையும் நடத்தி வருகின்றார். இந்தியா என்ற வார்த்தையை பேசி சர்ச்சையை ஏற்படுத்தினார். இன்றைய மாநிலம் என்ன? இந்தியா என்ற வார்த்தை நம்மீது எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. இந்தியா எப்போதும் நம்மீது தாக்கத்தை ஏற்படுத்தியது. நான் வெளிப்படையாக அறிக்கை விடுகிறேன். அப்படி எந்த பாதிப்பும் எங்களுக்கு ஏற்படவில்லை. நான் சில காலத்துக்கு முன்பு பேசினேன். நாம் எங்கு தாக்கத்தை ஏற்படுத்தினோம், எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. இந்தியா வட இந்தியாவில் எங்கோ உள்ளது. நாங்கள் தமிழகத்தை சார்ந்தவர்கள். முடிந்தால் திராவிட நாடு உருவாக்க வேண்டும். எங்கள் சிந்தனை செயல்முறை அந்த திசையில் சென்று கொண்டு இருக்கிறது என்று பேசினார். இதற்கு லோக்சபாவில் இந்த பேச்சுக்கு எதிராக ஆட்சேபம் தெரிவித்து தனது அறிக்கைகளை பாரதிய ஜனதா கட்சி தவறாக மேற்கோள் காட்டியதாக மீண்டும் அவர் விளக்கம் அளித்தார். கடந்த காலங்களில் மாநிலத்தில் சிலர் இந்த வார்த்தையை எவ்வாறு உணர்ந்தார்கள் என்பது பற்றி மட்டுமே தான் பேசியதாக அவர் தெளிவுபடுத்தினார்.
முன்பு என்ன நிலைமை இருந்தது, இப்போது என்ன இருக்கிறது என்பதை நான் விளக்குகிறேன். ஒரு காலத்தில் எங்களுக்கு தாக்கமான உணர்வுகள் இல்லை என்று குறிப்பிட்டேன். இந்தியா ஆனால் அது ஒரு காலத்தில் இருந்தது என்று அவர் மேலும் அதற்கு விளக்கம் அளித்தார். இந்தியாவை பாதுகாக்கும் பொறுப்பு தற்போதைய திமுகவின் திராவிட சித்தாந்தத்துக்கு உள்ளது என்றும் அதில் மு.க. Stalin அவர்களின் முக்கிய பங்கு வகிக்கிறார் என்றும் அவர் பேசியுள்ளார். இந்த பேச்சு அந்த காலகட்டத்தில் பல சர்ச்சைகளை ஏற்படுத்தியது. பாரதிய ஜனதா கட்சி கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தது. லோக்சபாவிலும் இது பற்றி விவாதிக்கப்பட்டது. அமைச்சர் திரு.எ.வ.வேலு அவர்கள் அரசியலில் அவர் போட்டியிட்ட தொகுதிகளும் போட்டியிட்ட வருடமும் பற்றிய முழு விவரங்களை காணலாம். 1984ஆம் ஆண்டு எம்ஜிஆர் அவர்கள் தலைமையிலான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி சார்பாக Thandarmpattu தொகுதியில் போட்டியிட்டு மாபெரும் வெற்றி பெற்றார். இவர் சட்டமன்ற தேர்தலில் முதன் முதலில் போட்டியிட்ட தொகுதியும் வருடமும் கட்சியும் இதுவாகும். பிறகு திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு சேர்ந்த பிறகு 2001ஆம் ஆண்டு Kalaingar தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழக கட்சி சார்பாக Thandarmpattu தொகுதியில் போட்டியிட்டு இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றார். பிறகு 2006ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் கட்சி சார்பாக போட்டியிட்டு மூன்றாவது முறையாக Thandarmpattu தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 2011ஆம் ஆண்டு Thiruvannamalai தொகுதியில் Kalaingar தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழக கட்சி சார்பாக போட்டியிட்டு நான்காவது முறையாக சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2016ஆம் ஆண்டு மீண்டும் Thiruvannamalai தொகுதியில் Kalaingar தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழக கட்சி சார்பாக போட்டியிட்டு ஐந்தாவது முறையாக மாபெரும் வெற்றியை பெற்றார். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் Thiruvannamalai தொகுதியில் போட்டியிட்டு Stalin அவர்கள் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழக கட்சி சார்பாக போட்டியிட்டு ஆறாவது முறையாக மாபெரும் வெற்றி பெற்றார். இவ்வாறு தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து தேர்தல்களையும் மாபெரும் வெற்றி பெற்றவர். முதலில் அதிமுக சார்பாக போட்டியிட்டு ஒரு தேர்தலிலும் மீதமுள்ள 5 தேர்தல்களில் திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி சார்பாக போட்டியிட்டு மாபெரும் வெற்றியை பெற்றவர். தற்போது திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் அமைச்சர்களில் முக்கியமானவர். திராவிட முன்னேற்ற கழக கட்சி தலைவர்களில் முக்கியமானவர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் திமுகவின் வளர்ச்சிக்கும் மிகப்பெரிய பங்காற்றக்கூடியவர். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள், தேர்தல் பிரச்சாரங்கள், கட்சி பணிகள் என அவர் அந்த காலகட்டத்தில் தீவிரமாக பணியாற்றுபவர். அதேபோன்று திரு Kalaingar அவர்களுக்கும் Stalin அவர்களுக்கும் விசுவாசியாக செயல்படும் தலைவர்களில் இவரும் முக்கியமானவர். அதனால்தான் Kalaingar அவர்கள் ஆட்சி காலத்தில் அமைச்சராகவும் இவர் இருந்தார்.
திரு மு.க. Stalin அவர்கள் ஆட்சி காலத்திலும் அமைச்சராக தொடர்ந்து கொண்டும் இருக்கின்றார். அந்த அளவுக்கு தலைமைக்கு கட்டுப்பட்டவராக, திமுகவின் தீவிர விசுவாசியாக கட்சி பணியாற்றக்கூடிய முக்கியமான தலைவர்களில் ஐயா எ.வ. வேலு அவர்களும் முக்கியமானவர். இவர் ஆரம்ப காலகட்டத்தில் சினிமா மீது நடிக்க ஆர்வம் ஏற்பட்டு சில திரைப்படங்களில் நடித்ததாகவும் கூறப்படுகின்றன. அதேபோன்று சில திரைப்படங்களில் விநியோகம் செய்ததாகவும் கூறப்படுகிறது. திராவிட கொள்கைகளிலும் சித்தாந்தங்களிலும் மிகப்பெரிய ஈடுபாடு கொண்ட இவர் பாரதிய ஜனதா கட்சியை கடுமையாக எதிர்த்து வருபவர். எதையும் வெளிப்படையாக பேசக்கூடியவர். Kalaingar கருணாநிதி அவர்கள் ஆட்சி காலத்தில் உணவுத்துறை மந்திரியாக பொறுப்பில் இருந்தவர். திமுக கட்சியிலும் சரி, திருவண்ணாமலை பகுதியிலும் சரி தனக்கென தனி செல்வாக்கை இருப்பவர். அதனாலவே தொடர்ந்து பல தேர்தல்களில் போட்டியிட்டு வெற்றி பெற்று கொண்டு இருப்பவர். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.